கால்சியம் நிறைஞ்ச சுண்டைக்காய் துவையல் அரைக்கிறேன். அதுக்கு என்னன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு 5-6 சாம்பார் வெங்காயம், ஒரு 4 திரி பூண்டு, ஒரு ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக புளி. இது வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது காரமாக இருக்கும், அதனால காஞ்ச மிளகாய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முதல்ல நம்ம கடலப்பருப்பு வறுத்துக்க போகிறோம். வறுத்துட்டு இந்த சுண்டைக்காய் எல்லாம் சுண்டைக்காவை நான் நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டுப்பேன். போட்டுட்டு இதெல்லாம் நான் வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம சுண்டைக்காய் என்ன பண்ணியிருக்கோம், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த சுண்டைக்காயும் போட்டு இதில் நல்லா வதக்கிட்டேன். கறிவேப்பிலையும் வதக்கிட்டேன், பெருங்காயமும் போட்டுட்டேன். அவ்வளோதான், இந்த சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு இந்த இது அரைச்சிட்டு காட்டுறேன். புளியும் போட்டுட்டேன், உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், நம்ம சத்தான சுண்டைக்காய் துவையல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இதை வந்து நல்லெண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிடலாம். வயிறு புண்ணுக்கு இது ரொம்ப நல்லது இந்த சுண்டைக்காய் துவையல். இதில் எண்ணெய் கொஞ்சம் விட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.